To Mano 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி சாதம் தான் நம்ம பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே.
நம்ம வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் வந்து பிரியாணி அரிசி சீரக சம்பா வச்சுருக்கோம். சீரக சம்பா ரெண்டு டம்ளரு. தக்காளி ஒரு 6 தக்காளி அடித்து வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் நீட் நீட்டாக. புதினா ஒரு நல்லா ஒரு கை ஃபுல்லாக புதினா, கொத்தமல்லி, ஒரு 5 பச்சை மிளகா வச்சுருக்கோம். இதுதான்.
ஃபஸ்ட்டு வந்து அரிசியை போய் ஊற வச்சிட போகிறேன்.
இதை போய் ஊற வச்சிடலாம். ஆமாங்க, கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 3 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, 2 ஏலக்காய். உடஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். நீட்டாக அரிஞ்சு பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே இந்த புதினா ஒரு கையும் கொத்தமல்லி ஒரு கையும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். இது மாதிரி தக்காளி இருக்கா டக்குன்னு குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் செஞ்சுட்டோன்னா நல்லா அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அடித்து வச்ச தக்காளியை இல்லை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் பிரிய வதங்கணும். பிரிஞ்ச உடனே தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு table spoon biryani powder, biryani masala அது போடுறோம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போடுறோம். டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2. 2 3 இது நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை போடுவியா?
ஆமாங்க,
சரி,
வச்சு இந்த அரிசியை போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஒன்றா ஆகணும் இந்த அரிசி. அப்போ சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒன்றா ஆகட்டும். மூடி ஒரு சவுண்டு விட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். தக்காளி சாதம் ரெடி. எப்படி நல்லா அது பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு. இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக வெந்துடுச்சு. நல்லா பிரியாணி மாதிரி, பிரியாணி வாசனை மாதிரி வீடே வாசனையாக தூக்குது.
சூப்பராக இருக்குது
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்து தக்காளி சாதம் அருமையாக கட கட கடன்னு செஞ்சு அழகாக வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது பாரு, பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 5000 எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அதுக்கு ரொம்ப thanks எல்லாருக்கும் சப்ஸ்கிரைபருக்கு. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் வந்து 10K கூட நாங்கள் ரீச் பண்ணுற மாதிரி உங்களை தான் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். நாங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா ப்ளீஸ்.